திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே முப்பத்தி ஏழாவது திருப்பதிகம் பிடித்த பத்து, எட்டாவது பாடலிருந்து எண்ணுவோம். இன்று இப்பதிகம் நிறைவுறுகிறது. திருச்சிற்றம்பலம். அத்தனே அண்டரண்டமாய் நின்ற ஆதியே. அத்தனா தந்தை, நம் தந்தை இறைவன். அண்டர் அண்டவாணர், வானவர்களுக்கெல்லாம் அண்டமாய் நின்ற ஆகாசம் காவலென்று உந்தி பர, அதற்கப்பாலும் காவலென்று உந்தி பர. திருவுந்தியாரில் ஏற்கனவே சொன்னது போல பெருமான் பேரண்டத்தையும் காக்கக்கூடிய பெருமான் அண்டத்தப்பாலும் இருக்கிறார், அண்டமாய் இருக்கிறார், நுண்ணியோன் காண்க அணுக்கு அணுவாகவும் இருக்கிறார். ஆதியே நமக்கெல்லாம் தொடக்கம், ஆதியும் அந்தமுமாயிருக்கார். அவர் ஆதி அந்தம் இல்லாதவர். நமக்கெல்லாம் உடல் கொடுத்து உயிர்க்குயிராயிருந்து தன்மையப்படுத்தக்கூடிய பெருமான். யாதும் ஈரிலா சித்தனே, அவருக்கு அந்த முடிவே இல்லை, ஒரு சிறிதளவு கூட அவருக்கு ஒரு எல்லை இல்லாதவர், முடிவில்லாதவர். சித்தன்னா மெய்ப்பொருள், உண்மை, சித்துனா உண்மை. அப்படின்னால அறிவு, உண்மை மட்டும் இல்லை, அறிவு, சித் சத், அப்படிப்பட்ட ஆனந்தம், சத் சித்தானந்தம், மெய்ப்பொருளாருடைய பெருமான். பக்தர் சிக்கன பிடித்த செல்வமே சிவபெருமானே. மெய் அன்பர்கள் எல்லாம் எப்போதும் அவர் இறுக பற்றி இருக்கக்கூடிய செல்வமுடையவர் சிவபெருமானே. திருநாமம் சொல்லி பித்தனே. என்ன பித்து? நாமெல்லாம் அவரை அடையணுங்கிற ஒரே விருப்பம்தான் அவருக்கு, அதுதான் பித்து. ஒரே சிந்தனை எதுன்னா எல்லா உயிரும் இன்புற்று இருக்கணும், அதுதான் அவருடைய எண்ணம். அதான் பித்தனே. எல்லா உயிருமாய் தழைத்து பிழைத்து அவை அல்லையாய் நிற்கும் எத்தனே. எல்லா உயிருமாய் தழைத்துனா அந்த உயிருக்கு உயிராயிருந்து அவைக்கு உடல் கொடுக்கும்படியாக செய்து, அப்போ என்ன செய்கிறாருன்னா ஐயா தோன்றா துணையாக இருக்கார். அதுக்கப்புறம் பிழைத்து அவை அல்லையாய் நிற்கும், பிழைத்து அவை அவை ஏதாவது குற்றம் செய்தால் அந்த குற்றத்தை அதை உணர்த்தும்படியாக அவருக்கு ஒருத்தலும் செய்து, அல்லையாய் நிற்கின வேறாய், உடனாய் வேறாய். அது வேறாய் நிற்கும் பொழுது நல்லாசிரியனாக இருக்கிறார், உடனாய் இருக்கும் பொழுது தாயாய் இருக்கிறார். குற்றம் பொறுத்தல் தாய் கடன், ஒருத்தல் தந்தைக்கு கடன். அப்படி இருக்கக்கூடிய பெருமான் அல்லையாய் நிற்கும் எத்தனே.
அது என்ன எத்தனை அப்படின்னு சொன்னா எத்தனை ஏமாற்று செய்பவன். எப்பா நீ என்னை என்னை அப்படியே கேவலத்திலே விட்டுருந்துருக்கலாம் என்ன நீ. ஆனால் நீ கேவலத்தில் இருந்து உயிராவணம் செய்து உற்று நோக்கி எனக்கு உயிர் ஆவணம் செய்துட்டு என்னிட்ட ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று போட்டு எனக்கு குருநாதன் வந்து வெளியே கொண்டு வந்த இல்லையா, கேவலத்திலேருந்து எனக்கு உடல் கொடுத்து கொண்டு வந்துட்ட, உயிருக்கு உயிராக இருந்த, திடீர்னு என்னை இதை மட்டும் அப்படியே விட்டுட்டு போயிட்டீங்கன்னா ஒருத்தல் செய்தினா என்னப்பா நீ ஒன்றும் சரியாக செய்யலை, பிள்ளையெல்லாம் செய்கிற, அதனால் உனக்கு சில ஒரு த துன்பம் கொடுத்து தான் உன்னை திருத்தணும். அப்புறம் என்னப்பா அது, இப்போ நீ தானே கூட்டு வந்த, நீ தானே காப்பாற்றணும், எனக்கு நல்லறிவு கொடுக்கணும், அதுதான் இந்த வேலை. அதனால் மாறி மாறி செய்யக்கூடியதுனால இவருக்கு வந்து எத்தனை எதற்காக செய்கிறார்? தாயாயிருந்து குற்றம் பொறுக்கிறார், தந்தையாயிருந்து செம்மை செய்கிறார். ஆக இரண்டு பணிகளையும் ஒரே அம் அன்பர் செய்கிறார். அதான் நம்ம அப்பனுடைய பணி. அதனால் அந்த செயல் எவராலும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட பெருமானே உன்னை நான் இப்போ தெரிஞ்சுக்கிட்டு நீ நல்லது தான் செய்கிற எல்லான்னு சொல்லி சிக்கனை பிடித்தேன் எங்கெழுந்தருதலினியே, நீ இனிமேல் என்னை விட்டுட்டு எங்கேயும் போக முடியாது. இந்த பாட்டு ரொம்ப அருமையான பாட்டு. இந்த பாட்டு பால் நினைந்தூட்டும் தாயின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அடியேன் வந்து ஈரோடு பக்கத்தில் நற்றாற்றீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. நடு ஆற்றில் ஒரு சிவன் கோயிலுங்க. அதில் பரிசில் தான் போக முடியும். இப்போ பாலம் கட்டிட்டாங்க. அப்போ அந்த பரிசிலில் ஒரு குருக்கள், அந்த ஊர் பூஜை பண்ணுற பெரிய அப்போவே வயசானவர், இப்போ சாமி கருணையால் திருவடி அடைஞ்சிருப்பார். அப்போ என்ன பரிசிலில் கூட்டு போகும்போது சிவபுராணம் பாடுங்கன்னாரு. அப்போ பாடி முடித்தோம். அப்போ சொன்னார், பாடி சிவபுராணம் பாடி முடித்த உடனே இந்த பால் நினைந்தூட்டும் தாயினும் கட்டாயமாக நீங்கள் பாடணும்னு சொன்னார். இது சொல்லி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகள் இருக்கும் இருக்கும் கட்டாயம். அது என்னமோ தெரியல, அந்த பாடல் இந்த பாடல் எப்பயுமே சிவபுராணம் முடித்தோம்னா இந்த பாடல் தானாக அந்த வாய் வந்துடும், திருச்சிற்றம்பலம்னு சொல்லிட்டு. அதனால் இந்த பாட்டு இருக்கும்போது அந்த ஐயா ஞாபகம் வந்துச்சு. பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப்பரிந்து நீ. பாலை நினச்சி நினச்சி ஊட்டுவாளாம். ரொம்ப நேரம் குழந்தை தொட்டில் தூங்கிட்டா தொண்டை காஞ்சி போயிடும். அவன் வந்து பசி உணர்வு இல்லாமல் தூங்கிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு நான் அந்த எழுப்பி, நான் ரொம்ப ஒரு ஆறு மணி நேரம் ஆகி போச்சே, நாலு மணி நேரம் ஆகிடுச்சே அப்படின்னு. அப்போ இந்த பசி வந்திருக்கும். ஆனால் அந்த குழந்தை தூக்கத்தில் அந்த பசி உணர்வு இல்லாமல் இருக்குது. அப்போ அது எழுப்பி நினச்சிக்கிட்டே இருக்கா பாரு, அவன் எப்பப்பெல்லாம் குழந்தைக்கு பசிக்கும்னு. அந்த தாயை விட அதை விட அதிகமாக நமக்கு இறங்கி அன்பு செலுத்துகிறார் நம்ம அப்பா சிவபெருமான். இதை விட வேற என்னங்க இருக்குது? பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப்பரிந்து நீ.
ஆனால் நான் எப்படி இருக்கேன்? பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலானந்தமாய தேனினை சொரிந்து. இந்த பாவிக்கு என் உடம்பு வச்சு கூட தொண்டு செய்யும்படியாக என்னை ஆக்கினேன். ஆக என்னுடைய உடலை வந்து உனக்காக பெருமானுடைய அன்பை பெறுவதற்காக பணி செய். யாருக்கு நன்மைனா எனக்கு உள்ளொளி பெருக்கினேன், ஞான ஒளி கொடுத்தேன் எனக்கு. ஆக நான் செய்தது சின்ன சின்ன வேலை இந்த உடம்பை வச்சுக்கின்னு அதுக்காக என் உள்ளத்தில் எவ்வளோ பெரிய ஞானத்தை கொடுத்தேப்பா. என்னை பணியும் செய்ய வச்சுட்டு அதுக்கு பரிசாக ஞானத்தையும் கொடுத்தேன். அது எப்படிப்பட்ட ஆனந்தம், வற்றாத இன்பம், உழப்பிலா ஆனந்தம். அதில் வந்து கொஞ்சம் கூட வேறு சுவையெல்லாம் கலக்கலை. அது ஸ்வீட்னா ஸ்வீட்டு, அப்படியாப்பட்ட ஆனந்தம் இன்பத்தை கொடுத்தான் பெருமான். தேனினை சொரிந்து, ஏ இன்பத்தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, என்னை எப்படியாவது புடிச்சிட்டப்பா நீ. ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சர் விவேகானந்தரை இப்படி தான் பிடிச்சார். அவர் போகிற இடமெல்லாம் போய் போவார். அது மாதிரி போகும்போது இவரை பார்த்தாலே அவங்க எல்லாமே ஜன்னல்லாம் மூடி கதவெல்லாம் மூடிடுவாங்களாம். அப்போ கூட பிரம்மஞான சபையில் இவர் இருந்திருக்கார் விவேகானந்தர். அப்போ இவர் போய் பார்ப்பார். அப்போ இவங்க வந்தாலே கதவெல்லாம் மூடிடுவாங்க. அப்போ கூட அவர் விடவே இல்லைங்க. ஆனால் புடிச்சிட்டார் அவர். அது எதுக்காக சொல்கிறேன்னா, ஆனால் பெருமானுடைய பெரும் கருணைக்கு மேலே எதுவும் இல்லை. இருந்தாலும் நம்ம கண் கண்ணால் கண்டதை, அறிந்ததை, கேட்டதை அதை நம்ம சொல்லும்போது அது ஒப்புமை கருது, அதுக்காக சொல்கிறது. இன்னொன்று பார்த்திங்கன்னா, சின்ன பிள்ளையில குழந்தையில சோறு ஊட்டும்போது பார்த்திங்கன்னா தாய் என்ன பண்ணுவான்னா, கொஞ்சம் வளர்ந்த உடனே பால் நினைந்து ஊட்டும் பருவம் முடிஞ்ச உடனே சோறு ஊட்டுற பருவம் வரும். அது என்ன பண்ணும், ஒரே அடம் பிடிச்சிக்கணும். அதுக்கு வந்து ஏதோ விளையாடிச்சான் ரோட்டில் போய் அது திரி அது ஓடும், பின்னாலேயே புறம் புறம் திரிந்து அது ஊட்டுவார். அதுபோல் எனக்கு நான் உண்மையிலேயே ஞானமும் அறிவோ எனக்குன்னு ஒரு தகுதியே இல்லாத ஆளுப்பா, நீ தான் பின்னாலேயே வந்த, நான் எங்கே போனாலும் நீ பொறுமையாக பின்னாலேயே காத்து கிடக்குறது, நீ எப்படியாவது இந்த பையன். அதுதான் பெருமானிடத்தில் எந்த உயிரும் தப்ப முடியாது. பேரன்புக்கு முன்னால் தப்ப முடியுமா? அப்படி இப்படி. இன்னொரு விஷயம் அது சொல்லணும். அது என்னென்னா, என் நண்பர் சதாசிவம்னு ஒரு ஐயா, அவர் எல்லாமே புலால் சாப்பிடுவார். ஒரு நல்ல ஒரு இல்வாழ்க்கை, நல்ல மனிதர். அடியேன் அவரை பார்க்கும்போதெல்லாம் இந்த சைவத்தை பற்றியே பேசுவாங்க. அப்போ நான் அடியேன் நான் வரேன் அப்படின்னு சொன்னாலே என்ன பண்ணுவார், அவர் பின்னால் எனக்கு சொல்கிறாரு. எப்படின்னா, அவர் ஒரு நாற்பது லட்சத்துக்கு பேரிட்டு வாகத்தில் குபேரலிங்கேஸ்வரர் சிவன் கோயில் கட்டிட்டார்.
அப்போ அந்த பின்னால் சொல்கிறார், நீங்கள் என்னை விடவே இல்லை, நீங்கள் வரீங்கன்னா நான் பயந்து போய் பின்னால் போயிடுவேன் கம்பெனிக்கு பின்னால், அங்கேயும் வந்து என்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பீங்க. அப்படியே பேசி பேசி எனக்கு இந்த சைவத்தின் மேலே ஈடுபாடு அதிகமாகி போச்சு. அப்படியே இதெல்லாம் எதுன்னா நான் அடியவன் செய்யவே இல்லை, இதில் ஒரு சின்ன வேலை கூட இல்லை. அவருக்கு பெருமான் வந்து இந்த பிறப்பில் ஒரு சிவாலயம் கட்டுறதுக்கான தகுதியை கொடுத்துட்டார். அது என்ன எதற்காக கொடுத்தாருங்கிறதெல்லாம் அப்பனுக்கும் அவருக்குடைய ரகசியம், நமக்கு அது தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரே ஒரு விளக்கு, அது ஒளி விளக்கு, தூண்டா விளக்கு, சிவபெருமான். அது ஒரு விளக்கு இத்தனை கோடி விளக்குகளை எரியுது, எரிக்குது, தீபத்தை ஏற்றுதுன்னு சொன்னால் எப்படிப்பட்ட கருணையுடைய விளக்கு பாருங்க. அதான் அப்படியே புறம் புறம் திரிந்த என் செல்வமே, ஒரு ஒரு உயிரையும் விட மாட்டேங்கிறாரே. இப்படி குருநாதன் வராரு, எப்படி எப்படியோ வந்தார் சிவபெருமான். அடியனுக்கு என் குருநாதர் சுந்தரமூர்த்தி ஐயாவை காட்டுறது என்ன, ஒரு சின்ன பேனர். திருவண்ணாமலைக்கு போகும்போது ஓரத்தில் திருவாசக சொற்பொழிவு கு சுந்தரமூர்த்தி ஐயான்னு போட்டிருந்தது. அப்போ தான் அப்போ பாருங்கள், ஒவ்வொரு உயிரையும் எப்படி பற்றார் பாருங்கள், புறம் புறம் தெரிந்து. அதுதான் சிவபெருமான். அப்போ நான் யான் உனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருள்வதினியே. அதுதான் தொடர்ச்சி வேணும். அறுபத்தி மூணு நாயன்மார்க்கு இருந்தது தொடர்ச்சி. அந்த தொடர்ச்சியாலே நீ சிக்கனை பிடிக்கணும்ப்பா. சிக்கனை பிடிக்கிற கரெக்டு, பிடிக்கிற அதுக்கப்புறம் விட்டுடுற, பிடிக்கிற தொடர்ச்சியாக இறைவனுடைய சிந்தனை பண்ணணும், அவன் நினைப்பு வச்சுக்கணும். எங்கெழுந்தருள்வதினியே இறுகப்பற்றுங்கள். பத்தாவது பாடல் பதிகம் நிறைவாகுது, வருத்தமாக இருக்கு நிறைவாகுது என்ன. புன்புலால் யாக்கை புரை புரை கணிய பொன்னெடுங்கோவிலாய் புகுந்து. என் உடம்பு உள்ளம் எல்லாமே கோயில் ஆயிடுச்சுப்பா நீ உள்ளே வந்த உடனே. அதுவும் பொன்னெடும் கோயில் பொற்கோயிலாகி போச்சு நீ புகுந்த நேரம். ஆனால் நான் எப்படி பண்ணுறேன், கோழை பூளை ஈழை இதெல்லாம் வந்து வணிஞ்சிக்கிட்டே இருக்கும். சளியும் கண்ணில் பூளையும் கோழையுமா அப்படி இருக்கக்கூடிய தசை பொதி சு சுமந்துக்கிட்டு இருக்கிற உடலை உடைய நான் அப்படியே நீ புரை புரை கனிய அப்படி நுழைஞ்சி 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 உயிருக்கு உயிராக இருந்து என்னை வளர்த்திய கோயிலாக்கிட்டியப்பா. என் என்பெல்லாம் உருக்கி என்பன எலும்பு அப்படியே உன்னை நினைந்தோறும் பேசுந்தோறும் பாடுந்தோறும் அனைத்து எலும்பும் உள்நக ஆனந்த தேன்சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றுதாய் கொத்தும்பின்னு பண்ணார் இல்லையா? அது போல் என்பெல்லாம் உருக்கி எளிமைய எளியாய் ஆண்ட ஈசனே. ரொம்ப எளியாய், பெரிய வால் போஸ்டர்லாம் அடிக்கலை, நான் இவனெல்லாம் ஆட்கொண்டேன்னு ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுக்கல. ஆ இவனெல்லாம் என்னால் தான் மாறினான்ப்பா, ஆ அவனா, ஆ சரி அவன் நான் சொன்னேன் அதான் மாறினான், இப்படியே சொல்லிட்டு தீர்றானுங்க. சாமி செய்தாருன்னு சொன்னாலும் உருப்படுறதுக்குங்க, அவனும் உருப்படுவான் இவனும் உருப்படுவான். ஆனால் அப்போ வந்து எவ்வளோ எளிமையாக வந்தார் தெரியுங்களா? ரொம்ப சாதாரணமாக வந்தார்.
சுந்தரமூர்த்தி சாமிக்கு புதுசு குளத்துல தண்ணீர், பந்தல், நல்ல சாப்பாடெல்லாம் எடுத்து வந்து உட்காந்துருக்காரு. அவரை பார்த்து இவர் சிவபெரு சிவபெருமான் சிவாய நம சொல்கிறார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிவாய நம சொல்கிறது சிவபெருமானுக்கே. அது மாதிரி ரொம்ப எளிமை. எத்தனை பெருமான ஆட்கொண்டதுக்கு எவ்வளோ எளிமையாக வராருங்க. திருக்குறிப்பு தோட்ட நாயனார் வரலாறை பார்த்தீங்கன்னா, ஒரு அப்படியே குறுநடை, அப்படியே ஒரு கந்தையை எடுத்துக்கிட்டு அப்படியே குளிருக்கு நடுங்கிற மாதிரி அப்படியே அப்படி மெலிசாக தேகத்தோடு வராரு. இப்படியா வந்து ஆட்கொள்கிறதுங்க, எப்படி எப்படிலாம் பண்ணுறாரு. அதுதான் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகத்தால். அப்படிப்பட்ட எளியாய் ஆண்ட ஈசனே மாசிலாமணி. இந்த மாசிலாமணீஸ்வரருங்கிறது வட திருமுல்லை வாயில சுவாமி பேர் மாசிலாமணீஸ்வரர். நிறைய இடங்கள்ல மாசிலாமணீஸ்வரர் இருக்கு. திருவாவடுதுறை கோவில் கூட மாசிலாமணீஸ்வரர் என்று நினைக்கிறேன். சாமி கருணை தான். குற்றம் என்ன சொல்றார், மாசு இல்லாத மணினா என்ன? குற்றம் அறியாத நாதன். அவர் குற்றமே கிடையாதுங்க. ஏன்னா குற்றத்தையே நமக்கு நம்ம குற்றத்தையே அவருக்கு மன்னிக்கக்கூடிய குற்றமே தெரியாது. அப்படி ஒரு கருணையானவர். அதை மாசுவே இல்லை. நம்ம அவர்கிட்ட குற்றம், அது சொல்லுவாங்க, சிகப்பு நிறத்தை நீ பார்த்தா அது சிகப்புன்னு உணரணும்னா ஏற்கனவே சிகப்பு நிறத்தை பற்றிய அறிவு உனக்கு இருக்கணும். அப்போ தீது பற்றிய அறிவு இருந்தால் தான் தீதை உணர முடியும்பா அப்படின்னு சுவாமி விவேகானந்தர் சொல்லுவார். அப்போ குற்றமே இல்லாதவர் இவர், அவர் எப்படி நம்ம குற்றத்தை உணர்வார் அவர்? அப்படிப்பட்ட கருணை பெருமான். மாசே இல்லாத மணி அவர். துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்காம் தொடக்கலாம் அறுத்த நல் சோதி. என்கிட்ட என்ன இருக்குது? துன்பம் இருக்குது, பிறப்பு இருக்குது, இறப்பு இருக்குது, ஒரே உலகியல் மயக்கம் இருக்குது. இவையெல்லாம் என்னை தொடராத வண்ணம் அதை அறுத்த நல் சோதி பந்தவாசம் அறுக்க வல்லார்களே. சம்பந்தர் முடிக்கிறார்களே திருஞான சம்பந்த பெருமான். அப்படிப்பட்ட ஜோதி, இருளை நீக்கக்கூடிய ஜோதி, இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருள்வதினியே. பா, பேரின்ப வடிவினன் நீயே இன்பம். ஓ, இனிமே என்ன இருக்குது? அதுக்கு மேலே வார்த்தையே கிடையாது. இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருள்வதினி. வாயெல்லாம் அப்படியே இனிப்பாக இருக்குது. பெருமானுடைய பெருமை திருவாசகம் பேசும்போது அப்படி இருக்கு. சம்போ மகாதேவ் சிவாய நம சிவாய.